இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மீன ராசி. மீன ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. குருவோடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நீர் ராசி என்பதனால ஒவ்வொரு விஷயத்தையுமே நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. என்ன கொஞ்சம் குழந்தைத்தனமானவங்க. எல்லாத்தையும் என்னால் பண்ண முடியும், எதையுமே என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிற வார்த்தையை உங்களால் சொல்லவே மாட்டாங்க. எல்லாம் நான் செஞ்சு பார்க்குறேன், எல்லாம் முயற்சி பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக பேசக்கூடியவங்க இந்த மீன ராசி என்பர்கள். அதே மாதிரி நிறைய விஷயங்களை இந்த மாதிரி எடுத்து எடுத்து செஞ்சு செஞ்சு நிறைய தோல்விகளை அனுபவிச்சவங்களும் இந்த மீனராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி இருக்குது? ஏன்னா ஆட்டம் ஆரம்பமாக போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஏழரை சனியோட காலத்தில் இந்த மீனராசி என்பர்கள் இருக்காங்க. இந்த காலத்தில் உங்களுக்கு ஒரு லாபகரமான விஷயம். ஏன்னா இந்த ஆனி மாதம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. சூரியன் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு. ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்குது. அது எந்தெந்த விஷயங்கள்லாம் சாதகம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மீன ராசி என்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாத கிரக நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த உத்தராயண காலத்தில் 6வது மாதமாக வரக்கூடியது இந்த ஆனி மாதம். பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய மாற்றத்தை வைத்து தான் அந்த மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக கணிக்க முடியும். சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவது தான் நம்மளுடைய மாதாந்திர பலன் நிர்ணயிக்கப்படுது. வகையில் பார்க்கும்போது இந்த மிதுன ராசியில் சூரியன் பயணிக்கக்கூடிய மாதம் தான் இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தில் மேச ராசியில் சுக்கிரனும், மிதுன ராசியில் குரு, புதன், சூரியன் என 3 கிரகங்களும், சிம்ம ராசியில் செவ்வாய், கேது என 2 கிரகங்களும், கும்ப ராசியில் சனி, ராகு என கிரகங்களும், மொத்தத்தில் இந்த ராகு கேது எல்லா கிரகங்களும் அடங்கியிருக்கு. எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய உழைப்பை மற்றவங்க திருடுற வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அமையும். ஏன்னா அனைத்து முயற்சிகளுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஏன்னா ஜூன் மாதம் 22ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு செல்ல இருக்கிறார். அதே மாதிரி 29ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக பெற்று அமர இருக்கிறார். ஆனி மாதத்தில் இந்த ரெண்டு கிரகங்களும் மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளுடைய ராசி அன்பர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். உயர்ந்த எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்க இந்த மீன ராசி அன்பர்கள். இவங்க தற்போது ஏழரை சனியோட பிடியில் இருக்காங்க. உங்களுடைய ராசி அதிபதி குரு 4ஆம் இடத்துல இருக்கிறார். உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள் இது எல்லாம் இதுனா வரைக்கும் இருந்திருக்கும். அந்த தடை பிரச்சனை எல்லாமே சரியாகி பணி நிரந்தரம், நல்ல மாற்றம், இது இடமாற்றம், வேலையில் சின்ன சின்ன பதவி உயர்வு இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த ஆனி மாதம் இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வு இருக்கும். நல்ல ஒரு முயற்சி இந்த காலகட்டத்தில் இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு வேலையோ, நல்ல ஒரு மாற்றமோ, நல்ல ஒரு பதவி உயர்வோ இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலை இல்லாமல் இருக்கிற இந்த மீனராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஏன்னா கடந்த 2.5 ஆண்டு காலமாக ஏழரை சனியோட பிடியிலிருந்து நிறைய பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக இந்த ஆனி மாதம் இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் 4 கிரகங்களும் ரொம்ப சாதகமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு அதிபதியான சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கிறார். புதிய வீடு, புதிய நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாட்களுக்கு முன்னாடி நான் லோன் போட்டேன், ஆனால் அந்த லோன் மட்டும் சேங்ஷனே ஆக மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு அந்த லோன்லாம் இந்த மாதத்தில் சேங்ஷன் ஆகும். பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி அந்த பூர்வீக சொத்து கைக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த ஆனி மாதம் இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். போட்டிகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப திறமையாக செயல்பட்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்குது. நிலம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நிலத்தில் முதலீடு செய்யுங்க. மற்றபடி ஏதாவது வேறு தொழிலையோ ஒரு வியாபாரத்துலேயோ முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கணித்து அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது நல்லது. உங்களுக்கு 2ஆம் ஸ்தானமான சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறது. பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். புதன் பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால் தாயாரோட உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகியும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மீனராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம்.
மாணவர்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் வருகின்ற நாட்களில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அமோகமான வெற்றி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சரி, இந்த மீன ராசி அன்பர்கள் எதிர்பாலின உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஆணாக இருந்தால் பெண் மூலியமாவோ, பெண்ணாக இருந்தால் ஆண் மூலியமாவோ நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கூடி வரும். புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும். வெளியூர், வெளிநாடு, வெளியூர் பயணங்கள் இது எல்லாமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சார்ந்தவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒவ்வொரு காரியத்திலையுமே இறங்கி செய்வீங்க. அது ஓரளவுக்கு நல்ல சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஆசிரியர்கள், தங்க நகை வியாபாரம் செய்கிறவங்க, மீன் வியாபாரம் செய்கிறவங்க, பேங்கிங்கில் வங்கி தொழிலில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இந்த ஆனி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் கூட நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலையை ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் அப்ளிகேஷன் போட்டேன், ஆனால் ரொம்ப நாளாக எனக்கு அந்த வேலை கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சம்பள உயர்வு, இந்த ஊதிய உயர்வு இதெல்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. வாக்குஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராகவும் நல்ல ஒரு அந்தஸ்து உள்ள நபராகவும் இந்த மீனராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. வீண் விரயம் கொஞ்சம் அதிகமாகும், அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி தொழிலையோ வியாபாரத்துலேயோ முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குறீங்கன்னா கூட மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட காமிச்சு நல்ல ஒரு பரிகாரம் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் அவசரப்பட வேண்டாம். ஒவ்வொரு காரியத்துலேயுமே சின்ன சின்ன தடைகள் வந்து அதுக்கப்புறம் தான் நிறைவேறுற மாதிரி இருக்கும். உங்களுடைய தந்தையாரோட உடல்நலத்தில் கூட திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக பார்த்திங்கன்னா ரத்த அழுத்தம், கொழுப்பு சம்மந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 3, 4, 5, 6 தேதியெலாம் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. புதிதாக ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சிங்கன்னா கூட சின்ன சின்ன பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் ஏதாவது ஒரு கோமாதாவுக்கு உணவளித்துக்கிட்டு வாங்க, நல்ல பயன் கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த மீனராசி என்பவர்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. மாட்டுக்கு முடிந்த அளவுக்கு உங்களால் முடிந்த உணவுகளையோ அல்லது ஒரு பழமாவது வாங்கி அந்த மாடுகளுக்கு கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். விநாயகர் தட்சிணாமூர்த்தி வழிபாடு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோட இந்த மீனராசி என்பவர்கள் இந்த விஷயத்தை செய்து பாருங்கள். நல்ல மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சுகஸ்தானத்தில் ராசிநாதன் குரு இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரிப்பதனால ராசிநாதன் சுப பார்வையால் பார்வையிடுறதுனால இதுநாள் வரையிலும் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆனி மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு. எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் போடும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை விசாரிச்சுட்டு புதிய ஒப்பந்தங்கள் போடுறது ரொம்பவும் நல்லது. மறக்காமல் இந்த மீனராசி என்பர்கள் விநாயகரையும் தட்சிணாமூர்த்தியும் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் வரும். கோமாதாவுக்கு உங்களால் முடிந்த உணவுகளை தானமாக வழங்கிட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.